சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இராணுவத்திற்கு 10,000 பேர் தேவை, இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Gallant, I will rape your mother, Israel போலீசின் கருத்தால் நெதன்யாகு மீது கடுப்பான இஸ்ரேல் மக்கள், ஹான் யூனிஸை விட்டு வெளியேறுமாறு பலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் அவசர உத்தரவு, தரைவழி ஊடுருவ திட்டம், இஸ்ரேல் தாக்குதலில் 20 ஹமாஸ் உறுப்பினர்கள் பலி, சுரங்கப்பாதையும் அளிக்கப்பட்டதாக தகவல். வடக்கு கிழக்கு காசாவில் இஸ்ரேலிய டாங்கிகள் முன்னேற்றம், பதிலுக்கு ஹமாஸ் ராக்கெட் மழை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இராணுவத்திற்கு உடனடியாக மேலும் 10,000 வீரர்கள் தேவை என்று பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். விமானங்கள் அல்லது வெடிகுண்டுகளை போலல்லாமல் இராணுவ வீரர்களை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர முடியாது, எனவே நாங்கள் அதிக அளவில் பணியமர்த்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பட்டியலிட்டவர்களை தவிர வரும் ஆண்டில் மேலும் 3000 தீவிர ஆர்த்தடாக்ஸை நியமிக்கலாம் என்று IDF கூறுகிறது. இதற்கிடையில் ஒவ்வொரு ஆண்டும் 5% அதிகரித்து 5 ஆண்டுகளில் 50% எட்டுவோம் என்று தீவிர ஆர்த்தடாக்ஸுடன் நாங்கள் ஒப்புக்கொண்டோம். ஒரு சட்டத்திற்கு பதிலாக விதிமுறைகளை நிறைவேற்றுவது நல்லது என்றார். பல தசாப்தங்களாக இராணுவ சேவையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்ட இஸ்ரேலின் தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஜெஷிவா மாணவர்கள் அரசாங்கத்தின் திட்டமிடலுக்கு எதிரான எதிர்ப்பு அலைகளுக்கு மத்தியில் இது வந்துள்ளது. இதேவேளை பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போரின் விளைவுகள் விபரீதமானதாக மாறி வருகிறது. இஸ்ரேலிலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை சரிவர கையாளவில்லை என்று மக்கள் கொதிப்பில் உள்ளதாக தெரிகிறது. அவ்வப்போது அரசை எதிர்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த கொந்தளிப்பான சூழ்நிலையை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகளை பெஞ்சமின் நெதன்யாகு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் அல் ஹுத்ஸில் திரண்ட சுமார் 1,30,000 போராட்டக்காரர்கள் இஸ்ரேலில் புதிதாக தேர்தல் நடத்த வலியுறுத்தியும் காசாவில் பிணை கைதிகளாக மீதமுள்ள 100 இஸ்ரேலியர்களை விரைவில் மீட்க கோரியும் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தை ஒடுக்க இஸ்ரேல் போலீசார் கடுமையான முறைகளை பிரயோகித்தது சர்ச்சைக்குரியதாகியுள்ளது. இந்த நிலையில் பாரிஸ் சதுக்கத்தில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்தின் அருகே திரண்ட போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் தகாத வார்த்தைகளால் அவர்களை திட்டத் தொடங்கினர். அப்போது போலீஸ் ஒருவர் போராட்டக்காரர்களிடம் மிகவும் கீழ்த்தரமான வகையில் நான் உன் தாயை பலாத்காரம் செய்வேன் என்று மிரட்டியுள்ளார். போராட்டக்காரர்கள் சிலரை போலீஸ் கும்பல் ஆக்ரோஷமாக கையாளும் சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று போராட்டம் நடந்த இடங்களிலெல்லாம் போலீசாரின் கடுமையான அணுகுமுறையை இஸ்ரேல் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியுள்ளது. அடுத்து ஹான் யூனிஸின் பெரும் பகுதியிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்ற இஸ்ரேலிய ராணுவம் திங்களன்று உத்தரவிட்டது. இது காசா பகுதியின் இரண்டாவது பெரிய நகரத்தில் துருப்புகள் ஒரு புதிய தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கான எச்சரிக்கை என கருதப்படுகிறது. ஹான் பெரும் பகுதி இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு நீண்ட தாக்குதலில் அழிக்கப்பட்டது. ஆனால் காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவில் மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் இருந்து தப்பிக்க ஏராளமான பலஸ்தீனியர்கள் திரும்பிச் சென்றுள்ளனர். திங்கட்கிழமை வெளியேற்றும் உத்தரவு ஹான் யூனிஸின் கிழக்கு பகுதியையும் காசா பகுதியின் தென்கிழக்கு மூலையின் ஒரு பெரிய பகுதியையும் உள்ளடக்கியது. முன்னதாக ஹான் யூனிஸிடமிருந்து காசாவிலிருந்து ராக்கெட்டுகள் சரமாரியாக வீசப்பட்டதாக ராணுவம் கூறியது. இந்த உத்தரவு நகருக்குள் ஒரு புதிய தாக்குதல் உடனடி என்று பரிந்துரைத்தது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஹான் யூனிஸில் இஸ்ரேலிய படைகள் பல வாரங்களாக போரிட்டு ஹமாஸ் படைகளை அழித்ததாக கூறி பின்வாங்கின. ஆனால் ராணுவம் இதே போன்ற கூற்றுக்களை கூறிய மற்ற இடங்களில் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்கள் ஹமாஸின் திறன்களை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. கடந்த வாரம் ஷியாயாவின் வடக்கு காசா மாவட்டத்திலிருந்து வெளியேறுமாறு ராணுவம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து தீவிரமான சண்டைகள் நடந்தன. காசாவின் 2.3 மில்லியன் மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். பலர் பலமுறை இடம்பெயர்ந்துள்ளனர். இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள், சண்டைகள் மற்றும் பொது ஒழுங்கு சீர்குலைவு ஆகியவை மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் தடையாக உள்ளன. பரவலான பசியை தூண்டுகின்றன மற்றும் பஞ்சத்தின் அச்சத்தை தூண்டுகின்றன. இதற்கிடையில் காசாவின் ரஃபா நகரில் பீரங்கியை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை வீசிய ஹமாஸ் உறுப்பினர்களை இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தி கொன்றதாக இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறுகின்றன. காசாவின் வடக்கே ஷெயாயா நகரில் இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த ஹமாஸ் அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் அவர்களில் பலர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று மத்திய காசா பகுதியில் நெட்ஜரீம் என்ற இடத்தில் வீரர்கள் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்திய ஹமாஸ் அமைப்பினரை ஆளில்லா விமானம் உதவியுடன் இஸ்ரேல் ராணுவம் சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. மொத்தம் 20 ஹமாஸ் போராளிகள் வரை படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறுகின்றன. அது மாத்திரமல்லாமல் மத்திய காசா பகுதியில் 1 கிலோமீட்டர் நீளமுள்ள பயங்கரவாத சுரங்கப்பாதை அழிக்கப்பட்டு சுமார் 100 ஹமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியில் கடந்த சில நாட்களாக ஹமாஸ் படைக்கும் காலாட்படை பிரிவினருக்கும் இடையே சண்டை நடந்து வருகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள சுரங்கப்பாதையில் பல்வேறு இடங்களுக்கு செல்லும் வகையில் ஹமாஸ் அமைப்பினர் மறைவிடமாக கிளைகளை அமைத்துள்ளனர். மேலும் இதில் ஆயுதங்கள், சேமிப்பு வசதிகள், கண்காணிப்பு நிலையங்கள், ராக்கெட் ஏவுகணைகள் பதுக்கி வைத்து தாக்குதலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் காலாட்படை பிரிவினரால் 100க்கும் மேற்பட்ட ஹமாஸின் கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நடவடிக்கையில் சுமார் 100 ஹமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய படை வடக்கு காசாவின் ஷெயையா பகுதியில் மேலும் முன்னேறியதோடு தெற்கில் ரஃபா நகரின் மத்திய மற்றும் மேற்கு பக்கமாக ஆள ஊடுருவி வரும் நிலையில் காசாவில் இடம்பெறும் கடும் தாக்குதல்களில் மேலும் பல பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். 4 நாட்களுக்கு முன்னர் ஷெயையாவை நோக்கி நகர்ந்த இஸ்ரேலிய டாங்கிகள் பல வீடுகளையும் இலக்கு வைத்து செல் குண்டுகளை வீசிய நிலையில் அங்குள்ள குடும்பங்கள் பலதும் நகரை விட்டு வெளியேற முடியாமல் சிக்கியிருப்பதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸுக்கு எதிரான போரில் வெற்றி பெறுவதை தவிர மாற்று வழி இல்லை என்று மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தினார். அனைத்து பணைய கைதிகளையும் மீட்பது, காசா தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஆகாது என்பதை உறுதி செய்வது மற்றும் தெற்கு மற்றும் வடக்கில் உள்ள எமது குடிமக்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவதை உறுதி செய்வது ஆகிய எமது நோக்கங்கள் அனைத்தையும் அடையும் வரை போராடுவதற்கு நாம் உறுதி பூண்டுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசா மீதான தாக்குதல்களில் அவதானம் செலுத்தி வரும் அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையின் துல்ஹர்ம் நகருக்கு அருகில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டும் மேலும் ஐவர் காயமடைந்துள்ளதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதில் தமது அமைப்பை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசா தொடர்பில் நெதன்யாகு கருத்து வெளியிட்டு சில மணி நேரங்களிலேயே ஹமாஸ் ஆயுத பிரிவு வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில் போராட்டத்திற்காக ஆயுதங்கள் தயாரிக்கும் காட்சிகள் அதில் காண்பிக்கப்பட்டுள்ளன. எமது தயார் நிலை தொடரும் என்று அந்த குறுகிய வீடியோ முடிவில் எழுதப்பட்ட காட்சி வெளியாகியுள்ளது. ஷெயையாவில் முன்னெடுக்கப்படும் படை நடவடிக்கையில் பல பலஸ்தீன ஆயுததாரிகளும் கடந்த சில நாட்களில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் வடக்கு காசாவில் மேலும் இரு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கடந்த சனிக்கிழமை குறிப்பிட்டுள்ளது. ஷெயையா மற்றும் ரஃபாவில் இஸ்ரேலிய படைக்கு எதிராக ஹமாஸ் ஆயுத பிரிவு மற்றும் அதன் கூட்டணியான இஸ்லாமிய ஜிஹாத் போராளிகள் கடுமையாக சண்டையிட்டு வருவதோடு அந்த போராளிகள் டாங்கி எதிர்ப்பு ராக்கெட்டுகள் மற்றும் மோட்டார் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். 8 மாதங்களுக்கு மேலாக நீடித்து வரும் காசா போரில் இஸ்ரேலிய படை அங்கு தொடர்ந்து கடுமையான எதிர்ப்பை சந்தித்து வருவதோடு முன்னர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக இஸ்ரேல் கூறிய பகுதிகளிலும் மீண்டும் போர் வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவில் ஹான் யூனிஸ் நகரிலிருந்து நேற்று தெற்கு இஸ்ரேலை நோக்கி குறைந்தது 20 ராக்கெட் குண்டுகள் வீசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் சில ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டதாகவும் சிலது தாக்கியதாகவும் எவருக்கும் காயங்களோ அல்லது சேதங்களோ ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களில் காசாவிலிருந்து இஸ்ரேல் நோக்கி நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இது என்று இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. கடந்த பல மாதங்களாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் விட்டுவிட்டு இடம்பெற்ற போதும் எந்த முன்னேற்றத்தையும் காண தவறியுள்ளன. அமெரிக்காவின் ஆதரவுடன் அரபு மத்தியஸ்தர்கள் உடன்பாடு ஒன்றை எட்ட முயற்சித்து வருகின்ற போதும் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலிய படை காசாவில் இருந்து முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என ஹமாஸ் உறுதியாக உள்ளது. மறுபுறம் தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றை மாத்திரமே ஏற்பதாக கூறி வரும் இஸ்ரேல் 2007 தொடக்கம் காசாவில் ஆட்சியில் உள்ள ஹமாஸை முழுமையாக ஒழிக்கப் போவதாக சூளுரைத்து வருகிறது. 2.4 மில்லியன் மக்கள் வசிக்கும் முற்றுகையில் உள்ள காசாவில் மோசமான மனிதாபிமான நெருக்கடி மற்றும் பட்டினி அச்சுறுத்தல் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் நிவாரண அமைப்புகள் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றன. கடந்த மே மாத ஆரம்பத்தில் காசாவின் தென்முனை நகரமான ரஃபாவில் இஸ்ரேல் தரைவழி நடவடிக்கையை ஆரம்பித்ததை அடுத்து காசாவுக்கான உதவிகள் வரும் எகிப்துடனான ரஃபா எல்லை கடவை மூடப்பட்டுள்ளது. இது தவிர காசாவுக்கு உதவி விநியோகத்திற்காக காசா துறைமுகத்தில் அமெரிக்கா அமைத்த தற்காலிக துறைமுகமும் கடல் கொந்தளிப்பு காரணமாக அகற்றப்பட்டுள்ளது. இந்த போர் இஸ்ரேலிய வடக்கு எல்லையில் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புடனான போர் பதற்றத்தையும் அதிகரிக்க செய்துள்ளது. இங்கு இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகளிடையே நாளாந்தம் பரஸ்பர சண்டை நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் டெய்ர் அல் பாலாவில் உள்ள தற்காலிக முகாம் ஒன்றில் தங்கியுள்ள சமி ஹமித் கடுமையான வெப்பம் மற்றும் போதிய சுத்தமான நீர் இல்லாத நிலையில் குறிப்பாக சிறுவர்களிடையே தோல் தொற்றுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தோல் தொற்று சம்பவங்கள் குறிப்பாக சிரங்கு மற்றும் சின்னம்மை பாதிப்புகள் அதிகரிப்பதோடு கூடாரங்களுக்கு அருகில் சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் ஓடுவது ஈரல் அலர்ஜி பாதிப்புக்கு காரணமாக இருக்கக்கூடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கூடாரத்தில் சுத்தமான நீர் அல்லது அடிப்படை துப்புரவு பொருட்கள் இல்லை என்று காசா நகரில் இருந்து இடம்பெயர்ந்து வந்த வஃபா எல்வான் AFP செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனின் 2 கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா உக்ரைனின் கிழக்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள ஸ்மிர்ன் மற்றும் நோவோ லெக்சாண்டிவ்கா கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதற்கு உக்ரைன் ராணுவம் மறுப்பு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த மே மாதம் முதல் உக்ரைன் தலைநகரான கார்கிவ் மீது ரஷ்யா தனது தாக்குதலை வலுப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவுடனான போரினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்த திட்டத்தை வெளியிடவுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் நடந்து வரும் போரை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போரில் ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே போர் நிறுத்தத்தை இனியும் தள்ளி போட முடியாது. ராஜதந்திர ரீதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டன. விரைவில் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய உக்ரைனின் போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.